வயிற்றுக்காக மனுஷன் இங்கே கயித்தில் ஆடுறான் பாரு, ஆடி முடிச்சு இறங்கி வந்த அப்புறந்தாண்டா சோறு. tamilnadhi நேயர்களுக்கு அன்பான வணக்கம். தேவர் பிலிம்ஸ் வண்ண காவியம் நல்ல நேரம். ஒரு காட்சியில் நமது பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் mgr அவர்கள் கழை கூத்தாடியாக நடிப்பார். அந்த கழை கூத்தாடியாக நடிக்கின்ற பாத்திரத்தில் அவருக்கு டூப்பாக ஒரிஜினல் கழை கூத்தாடியை செங்கல்பட்டில் இருந்து ஒருவரை அழைத்து வந்தார்கள். ஷூட்டிங்கில் மதிய உணவு இடைவேளையின் போது நமது பொன்மனச்செம்மல் mgr அவர்கள் அந்த கழை கூத்தாடி சகோதரரை அருகில் அழைத்து அவரோடு அளவலாகிறார். நீங்கள் எங்கே சென்னையில் தங்கியிருக்கிறீர்கள், உங்களுக்கு வருமானம் என்ன, உங்கள் குடும்பம் எங்கே இருக்கிறது அப்படின்னு விசாரிக்கிறார். அப்போ அவர் சொல்றாரு, ஐயா நாங்கள் சென்னையில் தங்குவதற்கு அனுமதி கிடையாது, ஒரு இருநூறு குடும்பம் செங்கல்பட்டில் வசித்து வருகிறோம். காலையில் ஐந்து மணிக்கு ஒவ்வொரு குரூப்பாக கிளம்பி ஒவ்வொரு ஏரியாவுக்கு சென்று நாங்கள் கலைக்கூத்தாட்டம் ஆடி பிழைப்பு நடத்துகிறோம். மாலை ஐந்து மணிக்கு கிளம்பினால் பொடிநடையாக செங்கல்பட்டுக்கு சென்றடைய இரவு பத்து மணி ஆகிவிடும் ஐயா என்று அந்த கலைக்கூத்தாடி சகோதரர் நமது பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆரிடம் தெரிவிக்கிறார். ஷூட்டிங் முடிந்தவுடன் அவருக்கான சம்பளத்தை தயாரிப்பாளரிடமிருந்து வாங்கி கொடுத்ததோடு மட்டுமல்லாமல் தானும் ஒரு தொகையை அவருக்கு அளித்து அவரை மகிழ்ச்சியோடு அனுப்பி வைத்தார் நமது பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் mgr அவர்கள். காலங்கள் உருண்டோடுகின்றன. ஒரு பனிரெண்டு பதிமூணு வருடங்கள் கழித்து நமது பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் mgr அவர்கள் தமிழகத்தின் முதல்வராகிறார். எல்லோருக்கும் பார்த்து பார்த்து திட்டங்களை அறிவிக்கின்ற நமது பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவருக்கு ஒரு நாள் அந்த கலை கூத்தாடியின் ஞாபகம் வருகிறது. உடனடியாக குடிசை மாற்று வாரியத்தினுடைய தலைவரை அழைத்து, சென்னையில் எங்கெங்கெல்லாம் அரசு இடம் காலியாக இருக்கிறதோ அதை நீங்கள் சேகரித்து வாருங்கள், ஒரு திட்டம் இருக்கிறது என்று அவரிடம் உத்தரவிடுகிறார். உடனடியாக அவரும் சென்று கோட்டூரில் இடம் இருக்கிறது என்று தலைவரிடம் சொன்னதற்கு ஒரு இருநூத்தி ஐம்பது அடுக்குமாடி வீடுகளை குடிசை மாற்று வாரியத்தின் மூலம் கட்டச் சொல்லி உத்தரவிடுகிறார். இருநூத்தி ஐம்பது வீடுகள் கட்டப்பட்டு முடிக்கப்பட்டன. நமது பொன்மனச்செம்மல் mgr அவர்கள் தனது உதவியாளரை அழைத்து செங்கல்பட்டுக்கு அருகில் ஒரு கிராமத்தில் வசிக்கின்ற கடை கூத்தாடிகளுடைய குடும்பங்களை அழைத்து வந்து கோட்டூரில் குடியமர்த்த உத்தரவிடுகிறார். அவர்களும் வந்து அந்த வீட்டை பெற்று மிகுந்த சந்தோஷம் அடைகின்றார்கள். தன்னோடு ஒரு நாள், அது ஒரு நாள் கூட இல்லை, ஒரு ஃபியூ ஹவர்ஸ் அவரோட நடித்த அந்த கலை கூத்தாடியினுடைய கஷ்டங்களை போக்கியதோடு மட்டுமல்லாமல் அந்த இனத்தைச் சேர்ந்த அத்தனை குடும்பங்களையும் வாழ்வளித்தார் என்பது ஒரு மிகப்பெரிய சிறப்பான செய்தி அல்லவா? ஜாதி மத இன வேறுபாடின்றி எல்லோருக்கும் எல்லாவற்றையும் செய்து கொடுக்க வேண்டும், எல்லோரும் எல்லாவற்றையும் பெற வேண்டும் என்ற உயர்ந்த சிந்தனையோடு அல்லும் பகலும் உழைத்த நமது பொன்மனச்செம்மலினுடைய ஒவ்வொரு விஷயத்தையும் கேட்கும் போதும் நான் சொல்லும் போதும் அதில் ஏற்படுகின்ற மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.